இப்போது இலங்கையிலே நடக்கின்ற கொலைகளின் பின்னால் மிக முக்கியமான அரசியல் குழுக்கள் இருக்கின்றார்கள், அத்தோடு ராணுவம் மற்றும் போலீசாரும் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற இந்த நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதும் பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் மற்றும் இப்போது பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர், பதில் போலீஸ் மா அதிபர் என்று எல்லோருமே ஒன்றாக கூடி இப்போது ஒரு மிக பெரும் முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முடிவுக்கு கொண்டு வந்தே ஆவோம், இந்த பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தியே ஆவோம் என்ற அடிப்படையில் இப்போது தென்னிலங்கையிலே உள்ள ஒரு நிகழ்ச்சியிலே எல்லோருமே ஒன்றாக கலந்து கொண்டு ஒரே இடத்திலே இருந்து கொண்டு இந்த அறைகூவலை விடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளின் பின்னால் முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் போலீசார், அதோடு போலீஸ் ராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் எல்லோருமே இருக்கின்றார்கள் என்ற செய்தி இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனவிரத்னவே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இலங்கையை எடுத்துக்கொண்டால் எங்கு பார்த்தாலும் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய செயற்பாடுகளினால் ஏற்பட்ட விபரீதங்களை பற்றி தான் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாதாள உலக குழுக்கள் எப்போதும் இல்லாதது போன்று இப்போது தலை தூக்கியதை போன்றுதான் பேசுகின்றார்கள். ஆனால் இது பேசப்படுவதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இப்போது வேண்டும் என்றே பாதாள உலக குழுவினர் தூண்டிவிடப்படுகின்றார்களோ என்ற அடிப்படையிலே துரிதமாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற இந்த ganemulla sanjeewa கொலை விடயம் அதிகமாக இப்போது சர்வதேச மட்டத்திலே பேசப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கையினுடைய அரசு இப்போது பலம் இழந்து விட்டது, இந்த அரசு தோற்று போன அரசு, இந்த அரசு வெளியேறப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சிகள் கடுமையான விவாதங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ராஜபக்சக்கள் தரப்பு சாகல காரியவசம் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போன்று இந்த நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக சஜித் பிரேமதாஸ் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அஜித் பி பெரேரா இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக எதிர்க்கட்சிகள் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து இதுதான் சந்தர்ப்பம் என்று இந்த அரசை தாக்குகின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. குறிப்பாக தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டதனால் தவிடுபொடியாகின்றது இந்த அரசினுடைய கோட்டை என்ற அடிப்படையில் தான் எல்லோரும் கருதி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிசை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கொலைகளின் பின்னால் வெறுமனே பாதாள உலக குழுக்கள் மாத்திரமல்ல, அரசியல் பின்புலமும் இருக்கின்றது. இவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், முன்னாள் ராணுவ வீரர்களாக இருக்கலாம், போலீசாராக இருக்கலாம், எந்த முப்படையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் விசாரிக்கப்படுவார்கள், எல்லோருமே விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள், இதற்கான முடிவு கட்டியே ஆவோம் என்ற அடிப்படையிலே இப்போது நளிந்த ஜெயதிசை இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனவிரத்ன, இந்த ரவி செனவிரத்ன என்று சொல்லுகின்ற போது மிக மிக முக்கியமான ஒரு நபர், அதுவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கு விசாரணையிலே மிக மிக முக்கியமான ஒரு நபர். எனவே அவர் இப்போது வாய் திறந்திருக்கின்றார். அதோடு இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற இந்த துய் கொந்தேயும் இப்போது ஒன்றாக இணைந்திருக்கின்றார். அதோடு பதில் போலீஸ் மா அதிபர் என்று அதோடு போலீஸ் ஊடக பேச்சாளர் எல்லோருமே ஒன்றாக இணைந்து இப்போது ஒரு முடிவை எடுத்து இப்போது தென்னிலங்கை நிகழ்ச்சி ஒன்றிலே, சிங்கள நிகழ்ச்சி ஒன்றிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ரவி செனவிரத்ன குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பாதாள உலக குழுக்களின் பின்னால் அரசியல் தலையீடு இருக்கின்றது மாத்திரமல்லாமல் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயங்களை மறைப்பதற்காகத்தான் இப்போது அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணைகள் தீவிரம் பெற்று வந்து அதனுடைய அறிக்கைகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கின்ற போது இந்த பாதாள உலக குழுக்களை தூண்டிவிட்டு அவற்றை மழுங்கடிக்க செய்வதற்காக இப்போது முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே ரவி செனவிரத்ன குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த ஒரே நிகழ்ச்சியில் எல்லோரும் சேர்ந்து அப்படி இருக்கின்ற போதும் துய்கொந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற துய்கொந்த குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த குற்றச் செயல்களின் பின்னால் முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் போலீசார், இப்போதும் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதிலும் இப்போது தகவல் கிடைத்ததன் அடிப்படையில், அதாவது அவர்களுடைய புலனாய்வு செய்திகளின் அடிப்படையிலே இந்த சஞ்சீவ கொலை வழக்கிலே, ganemulla sanjeewa கொலை வழக்கிலே மிக முக்கியமான குற்றவாளி துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்த இந்த டில்சான் சமிந்து, அதாவது சமிந்து டில்சான் என்று சொல்லப்படுகின்ற நபர் முன்னாள் கொமாண்டோ அதிகாரி, அதுவும் இராணுவத்திலிருந்து இடைவிலகி இருந்தவர். எனவே இப்படியாக இவர் வெளியே இருக்கின்ற போது இவரை தூண்டி விட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சமூக வலைத்தளம் முகநூலினூடாக தொடர்பினை ஏற்படுத்தி வெளிநாட்டிலிருந்து நீங்கள் சும்மாதானே இருக்கின்றீர்கள், ஏன் உங்கள் நாட்டுக்காக போராடிய நீங்கள் ஏன் சும்மா இருக்க வேண்டும், ஏதும் வேலை செய்ய வேண்டாமா, உங்களுக்கு நாங்கள் வேலை தருகின்றோம் என்று இப்படியான தொடர்பாடல்களின் மூலமாக அவரை தூண்டி கிளர்ந்தெழ வைத்திருக்கின்றார்கள். இதனூடாக சொற்ப பணத்தை கொடுத்து அவரை துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படியாக பல இராணுவம் மற்றும் போலீசார் பயன்படுத்தப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இதுவரை காலம் இந்த அரசு, இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற வெறுமனே ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளே மாத்திரம் ஏழு முன்னாள் இராணுவ வீரர்கள், ஒரு போலீஸ், இப்போது மூன்று போலீசார் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். முன்னர் ஒரு போலீஸ் அதிகாரி, அதோடு இப்போது சேர்த்தால் நான்கு போலீஸ் அதிகாரிகள், அதோடு ஒரு விமானப்படை வீரர் என்ற அடிப்படையில் இத்தனைக்கும் சேர்த்து பதினைந்து பேர் வரையிலே இப்போது படையினர், குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் படையைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது துய்கொந்த தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற வீரசூரிய குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த கொலை சம்பவங்களின் பின்னால், அதாவது இந்த கொலை சம்பவங்களின் பின்னால் பலதரப்பட்ட படை, அதாவது படையிலிருந்து தப்பியோடியவர்கள், அதாவது இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள், முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் என்று எல்லோருமே ஈடுபட்டிருக்கின்றது இப்போது உண்மையாக இருக்கின்றது, வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எல்லோருமே விசாரிக்கப்படுவார்கள் என்றும் அரசியல் பின்புலம் இருந்தால் நிச்சயமாக தண்டனைகள் வழங்கப்படும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை வீரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கொலை குற்றங்களுக்கு இங்கிருந்து பயன்படுத்தப்படுபவர்கள் எல்லோருமே வெறும் அம்புகள் தான், இதை எய்கின்றவர்கள் எல்லோருமே வெளிநாட்டிலே இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த துய்கொந்த அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர். இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் என்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு போனால் கோட்டாபய ராஜபக்ச இருந்த பதவி நிலையிலே இந்த துய்கொந்த இப்போது இருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த செயற்பாடுகளை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உள்நாட்டிலே மிகச்சிறந்த துப்பாக்கிதாரிகளாக இருந்த முன்னாள் ராணுவ வீரர்களை வைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே முன்னாள் ராணுவ வீரர்கள், குறிப்பாக இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள். அதோடு போலீசாரிலிருந்து தலைமுறையா மறைவாகியவர்களெல்லாம் கைது செய்யப்பட போகின்றார்கள். இதுவரையிலே வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்ற பலரை கைது செய்வதற்கு, பாதாள உலக குழுவோடு சேர்ந்த பலரை கைது செய்வதற்கு இருநூறு சிவப்பு எச்சரிக்கைகள் சர்வதேச போலீசாரோடு சேர்ந்து விடுத்திருக்கின்றோம். மிக விரைவிலே எல்லோருமே கைது செய்யப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே இந்த துய்கொந்த தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் இதிலே ஈடுபடுகின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அவர்கள் யாராக இருந்தாலும் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற அடிப்படையில் இப்போது எல்லோருமே ஒன்று சேர்ந்து இந்த பாதாள உலக குழுவை இப்போது எதிர்ப்பதற்கு அல்லது அழிப்பதற்கு இப்போது தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள் இந்த அரசாங்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த அரசாங்கத்தை கடுமையாக சாடி வருகின்றார்கள் எதிர்க்கட்சிகள். குறிப்பாக சாகல காரியவசம் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த அரசாங்கமானது வெறும் பலமிழந்து போன அரசாங்கம். அத்தோடு இந்த அரசாங்கம் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள் தான். இந்த தேசிய பாதுகாப்பிலே கோட்டை விட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தேசிய பாதுகாப்பின் காரணமாக ஏனையவர்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது. முதலாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பை கொடுங்கள் என்ற அடிப்படையில் இப்போது சாகர காரியவசம் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், அரசியல் பழிவாங்கலை செய்வதிலே இந்த அரசாங்கம் முன்னிலையிலே இருக்கின்றதை ஒழிய தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் நக்கல் நையாண்டியாக இந்த அரசாங்கத்தை இப்போது கடுமையாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இப்போது தீவிரமாக இறங்கி இருக்கின்றார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனவிரத்ன, பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருக்கின்ற துய்கொந்த, பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற வீரசூரிய, அதோடு ஊடக பேச்சாளர் போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற இந்த புத்திக மானதுங்க என்று எல்லோருமே ஒன்றாக இணைந்து இப்போது தீவிரமான வேட்டையிலே ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இதிலே போலீஸ் பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார், இதுவரை காலமும் ஆயிரத்துக்கு மேற்பட்டதா இந்த அரசாங்கத்தை நாங்கள் பொறுப்பேற்றது இந்த குறி குறுகிய காலத்திற்குள்ளே ஆயிரத்துக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளை மீட்டிருக்கின்றோம். குறிப்பாக பதிமூன்று இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் பதிமூன்று பறிமுதல் செய்திருக்கின்றோம். இது எப்படி அவர்களிடம் வந்தது என்று தெரியாது, விசாரணைகள் நடக்க நடத்தப்படுகின்றது. அதோடு கை துப்பாக்கிகள் இருபத்தி ஒன்று மீட்டிருக்கின்றோம், ரிவால்வர் வகை துப்பாக்கிகள் பதினைந்து மீட்டிருக்கின்றோம், அதோடு ஸ்னைப்பர் வகை துப்பாக்கிகள் எண்ணூற்றி ஐந்து மீட்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது அவர்கள் அடுக்கிக் கொண்டே செல்கின்றபடி பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆயிரம் துப்பாக்கிகள் வரையிலே இந்த அரசாங்கம் அரசை பொறுப்பேற்றதன் பின்னர் மீட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இவ்வளவு துப்பாக்கிகளும் இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பாக ஒரு ஒரு போராட்ட இயக்கத்தை உருவாக்கி விடலாம். எனவே அப்படியான ஒரு அளவுக்கு பலம் பொருந்தியதாக இந்த பாதாள உலக குழுக்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். இது வெளித்தெரிந்துதான், வெளித்தெரியாமல் இன்னும் பல ஆயுதங்கள் அவர்களிடம் இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே எல்லோருமே களையறுக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம், இந்த அரசாங்கத்தை மக்கள் மத்தியிலே இழிவுபடுத்துவதற்காக முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம் என ஒன்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கம் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள் தான். அதாவது இந்த அரசாங்கம் பாதுகாப்பை குறைக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டு விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இவர்கள் எப்படி முன்னைய குற்றங்களுக்கு தீர்வை கண்டுபிடிக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இப்போது விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது என்பது இப்போது ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் இருந்து தெரிய வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நேற்று நள்ளிரவு கூட ஒரு வாகனம் ஒன்று போலீசார் மறைக்கின்ற போது நிற்காமல் சென்றிருக்கின்றார்கள். அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு போலீசார் அதை தடுத்து நிறுத்துகின்ற போது ஒரு கிலோ கஞ்சாவோடு ஒரு குடும்பம் சிக்கி இருக்கின்றது. எனவே ஒரு கணவன் மனைவி இருவருமே ஒரு கிலோ கஞ்சாவோடு சிக்கி இருக்கின்றார்கள். எனவே இப்போது தீவிரமான விசாரணைகள், தீவிரமான சோதனைகள் என்று இந்த அரசாங்கம் தீவிர தீவிரம் காட்டி வருகின்றது. ஆனாலும் இப்போதைய காலகட்டங்களில் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த sevvanti என்ற பெண். எனவே இவரை கைது செய்வதற்கு இன்னும் இந்த அரசாங்கம் இன்னும் கைது செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை இவர் வெளிநாடு தப்பிச் சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என்று Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இவை அத்தனையும் நாட்டிலே உண்மையிலே நடைமுறையில் இருக்கின்றதா அல்லது இவை அத்தனையும் பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றதா என்பதை இந்த அரசினுடைய செயற்பாடுகள் தீர்மானிக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.